எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுகிறது என்ற வதந்தி வதந்திக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் அதற்கு வந்து இந்தியன் ஆயில் நிறுவனம் விளக்கம் அளித்திருக்கிறது. போதுமான எரிபொருள் இருப்பில் உள்ளது என்பதை வந்து இந்தியன் ஆயில் நிறுவனம் தெரிவித்து இது தொடர்பாக மக்கள் பதற்றப்பட தேவையில்லை என்று தெரிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் போதுமான அளவில் எரிபொருள் உள்ளதாகவும் சீராக விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் வந்து இந்தியன் ஆயில் நிறுவனம் வந்து விளக்கம் அளித்திருக்கிறது. பல்வேறு சமூக வலைதளங்கள்ல இந்த பெட்ரோல் பங்குகளிலும் அது போன்ற இந்த எரிபொருட்களை வாங்கக்கூடிய இடங்களிலும் வந்து நீண்ட வரிசையில் நிற்பது போன்ற பழைய வீடியோக்களை வந்து பதிவிட்டு சிலர் வந்து எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுகிறது என்றும் வரும் காலங்களிலும் கூட தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் முழுமையான தட்டுப்பாடு ஏற்படும் என்ற தகவல் பகிரப்படுகிறது. இவற்றை யாரும் நம்பி அனைவருமே வந்து எரிபொருளை எடுப்பதற்காக எரிபொருளை வாங்குவதற்காக செல்ல வேண்டாம் என்று இந்தியன் ஆயில் நிறுவனம் விளக்கம் அளித்திருக்கிறது. அனைத்து நிலையங்களிலும் போதுமான எரிபொருள் அதே போன்று எல்பிஜி எரிவாயு உள்ளிட்டவை வந்து இருப்பதாகவும் மக்கள் இதற்காக வந்து பீதி அடைய வேண்டிய அவசியம் இல்லை என்று இந்தியன் ஆயில்